ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 25/1/1976. அவ்யக்த பாப்தாதா, மதுபன். டபுள் லைட் சொரூபமாகுங்கள். பக்தி மார்க்கத்தில் லட்சுமியை மகாதானி அப்படின்னு காமிக்கிறாங்க. அப்படின்னா மகாதானினுடைய அடையாளமாக எதை காமிக்கிறாங்க அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. லட்சுமியினுடைய கைகளை திறந்ததாக கொடுக்கிற ரூபத்தில் காமிக்கப்பட்டிருக்குது. செல்வம் கொட்டிக்கிட்டே இருக்குது. இது சக்திகளினுடைய நினைவு சின்னம். லட்சுமி அப்படின்னா செல்வத்தினுடைய தேவி. அந்த ஸ்தூல செல்வம் கிடையாது, ஞானத்தின் செல்வம். சக்திகள் அப்படிங்கிற அந்த செல்வத்தினுடைய தேவி, அதாவது கொடுக்கறவங்க. ஆகையினால எப்படி இந்த படத்தை உருவாக்கியிருக்கிறாங்க, அந்த மாதிரி செல்வத்தினுடைய தேவியாக ஆகணும் அப்படிங்கிறாங்க பாப்தாதா. ஞானம் கொடுத்தாலும் சரி அல்லது சக்திகள் கொடுத்தாலும் சரி, அப்படி நினைவு சின்னமாக சித்திரம் இருக்குது. அதே மாதிரி சைத்தன்யத்தில் தன்னை அந்த மாதிரி அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. ஒரு வினாடி கூட யாராவது உங்கள் எதிரில் வந்தாலும் நான் சிறிது அடைந்தேன் அப்படி அந்த மாதிரி அனுபவம் செய்யணும். இப்போது இந்த சேவை தான் தேவையாக இருக்குது. அப்போ தான் உலகத்துக்கு நன்மை ஏற்படும். இவ்வளோ அனைத்து ஆத்மாக்களுக்கும் அவசியம் கொடுக்கவோ வேணும். அப்படி அந்த கொடுப்பதனுடைய சொரூபம் சூட்சமம் மற்றும் மிக சக்திசாலியானது. நேரம் ரொம்ப குறைவு, ஆனால் பிராப்தி உயர்ந்தது. அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய சக்திகள் அல்லது தேவிகள் எவ்வளோ பேர் தயாராக ஆகியிருக்கீங்க அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. அந்த மாதிரி எத்தனை தேவிகள் இருப்பாங்க? இதே ஆதாரத்தில் நினைவு சின்னத்திலும் வரிசை எண் இருக்குது. சிலர் ஒவ்வொரு நேரமும் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, சிலர் எப்பொழுதாவது கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, சிலர் வெகு சிலருக்கு கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, சிலர் அனைவருக்கும் கொடுக்கக்கூடியவங்க, சிலர் வாய்ப்பு கிடைத்தால் செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. களம் இருந்தால் அல்லது சகயோகம் கிடைத்தால் செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அவங்களுடைய நினைவு சின்னமாக எது இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. அவங்களுடைய நினைவு சின்னத்திலும் கூட நாள் கிழமை நிச்சயிக்கப்பட்டிருக்குது. அப்படி நிரந்தரமாக யார் செய்கிறாங்களோ அப்படி செய்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களுடைய பூஜை எப்பொழுதும் நடக்குதுங்கிறாங்க பாப்தாதா. யார் நேரம் மற்றும் சகயோகத்தின் ஆதாரத்தினால வாய்ப்பை எடுக்கிறாங்க, அவங்களுடைய நினைவு சின்னத்தினுடைய நாளும் நிர்ணயம் செய்யப்படுது. அநேக தேவிகளுக்கு ஆடை மாற்றுவதற்கான ஒவ்வொரு காரியத்துக்கும் பூஜை நடக்குது. இதுலேருந்து அவங்க ஒவ்வொரு காரியம் செஞ்சுக்கிட்டே முழு நேரமும் தானம் செஞ்சாங்க. அவங்கள தான் மகாதானின்னு சொல்லுவோங்கிறாங்க.
ஆகையினால அவங்களுடைய பூஜையை மகான் அப்படின்னும் மற்றும் மகான் நினைவு சின்னம் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்று, யார் எப்பொழுதும் உடன் இருப்பவர்களோடு அன்பை கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க, மற்றவர்களோடு இருந்த போதிலும் அன்பின் துணையை கொடுப்பதில்லை. அவங்களுடைய நினைவு சின்னத்திலும் கூட முழு நேரமும் பூஜாரிகளுடைய துணை கிடைப்பது கிடையாது. யார் இங்கு சுயநலத்துக்காக வராங்களோ அவங்களுடைய நினைவு சின்னத்திலும் கூட இது யாருடைய நினைவு சின்னம் அப்படின்னு தெளிவாகுது. இது ரகசியம் அப்படிங்கிறாங்க பாப்தாதா. இப்போ அந்த மாதிரி ஆகணும். எப்பொழுதும் உடன் இருப்பவர்களுடன் அன்பின் துணையோடு இருக்கணும். தேவையான நேரத்தில் மட்டும் இல்லாமல் எப்பொழுதும் துணையை கொடுக்கணும் மற்றும் துணையை பெறணும். சுயநலமாக கிடையாது. காரியத்தை செய்விப்பதற்காக அல்லாமல் அன்போடு மற்றும் நிரந்தரமாக தன்னுடைய துணையை வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க பாப்தாதா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.